நாடு நலம் பெற நல்லாட்சி மலர்ந்திட, அண்ணன் ராகுல் காந்தி தலைமையிலான பொற்கால ஆட்சி மலர்ந்திட உங்கள் பொன்னான வாக்கினை முத்திரையிடுங்கள் கை சின்னத்திலே என்று கேட்டு இதோ வருகை தந்திருக்கிறார். உங்களுக்காக பணியாற்றுவதற்கு வெற்றியின் சின்னமாக கை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை, பணிவான வாக்குகளை கை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் வாக்காளர் பெருங்குடி மக்களை என கேட்டு கும்பிட்ட குரலுக்கு கும்பிட்ட கையோடு இதோ உங்களை தேடி வருகிறார், நாடி வருகிறார். நம்பிக்கையின் சின்னமாம் கை சின்னத்திலே வாக்கினை கேட்டு வருகிறார். கரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர், மாசற்ற மக்கள் தொண்டர், எங்கள் நெஞ்சம் நிறைந்திருக்கின்ற அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் அன்பினையும் ஆதரவினையும் பெற்ற வெற்றி வேட்பாளர், கிருஷ்ணராயபுரம் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அன்பு அக்கா சிவகாம சுந்தரி அவர்களின் தலைமையில் வெற்றி சின்னமாம் கை சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்கினை முத்திரையிடுங்கள், உங்களுக்காக பணியாற்றிடவும் கடமையாற்றிடவும் ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என கேட்டு வந்திருக்கிறார். அம்மா, ஆளாட்சி எடுத்தவங்க வண்டி முன்னாடி வந்திருக்கமா? அக்கா, ஆளாட்சி எடுத்தவங்க வண்டி முன்னாடி வந்திருக்கோம், வண்டி முன்னாடி தள்ளி வந்திருக்கோம். அம்மா முன்னாடி வந்திருக்கோமா?
எல்லாம் வண்டிக்கு முன்னாடி வாங்கம்மா. ஆ இங்க மேலே போடு, கீழே ஊத்திருங்க. இருங்க, இருங்க, சிந்தாம ஊத்துங்கம்மா. ப்ரோ இது ஒரே நிமிஷம் இப்படி பிடிங்க, இது பிடிங்க, அப்படியே பிடிங்க. ஒரே நிமிஷம்.
அம்மா, ஆளாட்சி எடுத்தவங்களாம் முன்னாடி வந்துருங்கக்கா. அக்கா முன்னாடி வாங்க, வேட்பாளர் வண்டிக்கு முன்னாடி வந்துருங்கம்மா. ஆளாட்சி எடுத்தவங்களாம் அப்படியே வேட்பாளர் முன்னாடி வந்து, வேட்பாளர் வண்டிக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிடுங்கம்மா. உழைப்பாளர்களின் சின்னமாம் கை சின்னத்தில், விவசாயிகளின் சின்னமாம் கை சின்னத்தில், தொழிலாளர் வர்க்கத்தின் சின்னமாம் கை சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்கினை முத்திரையிடுங்கள், உங்களுக்காக பணியாற்றிட ஒரு வாய்ப்பினை இடுங்கள் என்று கேட்டு கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்காக உங்களிடத்திலே வாக்கினை கேட்டு வேட்பாளர் உரையாற்றுவார்கள்.
இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு நாளைக்கு நிறைய பாயிண்ட் இருக்கு. கை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு வாக்கு சேகரிக்கும் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் அருமை அக்கா கிருஷ்ணராயபுரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமி சுந்தரி அவர்களே, எங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் வழிகாட்டியாக இருக்கும் அண்ணன் சேங்கல் மணி அவர்களே, மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் சின்னசாமி அவர்களே, காலையிலிருந்து அனைத்து ஊராட்சிகளிலும் இந்த வாக்கு சேகரிக்கும் நிகழ்வை மிகவும் திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் ஒன்றிய கழகத்தின் ஆற்றல்மிகு செயலாளர் அண்ணன் ரவிராஜா அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் அக்கா சுமித்ரா ரவி அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மேலும் வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திருநாவுக்கரசு அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி சக்திவேல் அவர்களே, மற்றும் உள்ள இந்தியா கூட்டணி நிர்வாகிகளே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒவ்வொரு ஊருக்கு எந்த ஊருக்கு போனாலும் ஒரு மூணு நாலு பிரச்சனை தான் மக்கள் ரொம்ப கவலையா இருக்காங்க. அதுல ஒண்ணு குளத்து வேலை, கரெக்டா வருமா வராதா, இப்படி நிப்பாட்டிடுவாங்களா, இல்ல வந்தா இப்படி அஞ்சு மாசம் ஆறு மாசத்துக்கு ஒருக்க சம்பளம் கொடுத்தா எப்படி சாப்பிடுறது, இந்த கவலை எல்லாருக்கும் இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க, கை சின்னம் தான் ஜெயிக்கும். ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆவார். இந்த வேலைக்கு ஒவ்வொரு ஒரு ஆபத்து வராம பாத்துக்க வேண்டியது எங்க பொறுப்பு. அதே போல இந்த பணிக்கு சம்பளம் ஊதியம் வந்து நானூறு ரூபாயாக ஒரு நாளைக்கு உயர்த்தப்படும்ங்கிற வாக்குறுதியை நம்ம சொல்லியிருக்கோம். விவசாயத்துக்கு விரிவுபடுத்தப்படும். ரெண்டாவது, விவசாய கடன்களை நம்ம ரத்து செஞ்சோம். காங்கிரஸ் ஆட்சியில விவசாய கடன்கள் ரத்து செய்யப்பட்டது எழுபத்தையாயிரம் கோடி. பத்து வருஷமா விவசாயிகள் பக்கம் மோடி அரசாங்கம் திரும்பி கூட பார்க்கல. இப்ப விவசாயிகள்லாம் வந்து விவசாய கடனை தள்ளணும் போராடுறாங்க. போராடுகிற விவசாயிகளை டெல்லி வீதியில் சுட்டுக் கொள்கிற அரசாங்கமாக நரேந்திர மோடி அரசாங்கம் இருக்கு. நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. அந்த நிலைமை மாறி விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட, விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய, விவசாய இடுபொருள்களுக்கு ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்களிக்க நம்ம கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். அதே போல கல்வி கடன், நம்ம ஆட்சியில பதினாலு லட்சம் பேர் கல்வி கடன் கொடுத்தோம். இந்த பத்து வருஷமா படிக்கிறது கல்வி கடனே கிடையாது. ஏற்கனவே நம்ம கொடுத்த கல்வி கடனுக்கு பசங்க பிள்ளைங்க வீட்டுக்கு அவங்க வேலை இல்லாம இருக்காங்க. ஆனா ஜப்தி நோட்டீஸ் போகும். அந்த நிலைமை மாற கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட, புதிய கல்வி கடன்கள் கொடுக்க, வேலை வாய்ப்புகள் உருவாக, வேலை வாய்ப்புக்கு முன்னே ஒரு லட்சம் ரூபாய் வருஷம் கொடுத்து அப்ரெண்டிஸ்ஷிப் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து விலைவாசி, உப்பு எவ்வளவு விற்குது? ஆ பாக்கெட்டு பத்து ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்குது. அரிசி சிப்பம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்குது. சிலிண்டரு ஆயிரத்தி இருநூறு ரூபா. பவனு ஐம்பத்தி ஆறாயிரம் அக்கா வாயில கை வச்சுட்டாங்க. அவ்வளவுதான். எல்லா ஊர்லயும் அதை சொல்றாங்க மக்கள். இந்த மாதிரி எல்லா விலையும் ஏறி இருக்கு. பெட்ரோல் டீசல் கடுமையா வரி போடுறாங்க. அதனாலதான் மத்திய அரசாங்கம் கடும் வரி போடுறதுனாலதான் ஏறுது. நம்ம ஆட்சிக்கு வந்தா விலைவாசி கட்டுப்படுத்தப்படும். சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம். பெட்ரோல் அறுபத் எழுபத்தஞ்சு ரூபா, டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய் நம்ம சொல்லியாச்சு. அதனால வந்து மேல மத்தியில ஒரு ஆட்சி மாற்றம் வேணும். பிரதமர் மாறணும், ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆகணும். நம்ம Tamilnadu டைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்ம சொன்ன எல்லாத்தையும் செஞ்சிருக்கோம். ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னா நூறு பேர் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு பேர் கொடுத்தாச்சு. நாலஞ்சு பேருக்கு வராம இருக்கு. அதுவும் ரவிராஜான லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கொடுத்துருவாங்க, யாருக்கும் வராம இருக்காது. அதே போல பள்ளிக்கூடத்துல சாப்பாடு போடுறாங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம். ஆம்புலன்ஸ் வருது, கொஞ்சம் வழி விடுங்க. ஆனா கொஞ்சம் நகருங்க ஆம்புலன்ஸ். அதே போல சேங்கலுக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க. நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் எண்பத்தி நாலு கோடி ரூபாய் நம்ம மருத்துவ கட்டமைப்புகளுக்கு வாங்கியிருக்கோம். முப்பத்தி நாலு கோடி ரூபாய் பள்ளிகளை மேம்படுத்த வாங்கியிருக்கோம். நானும் எம்பி ஃபண்ட்ல ஒரு சேங்கல் பஞ்சாயத்துல ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு எதிரில் ஒரு பஸ் ஸ்டாப் போட்டிருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலையும் அக்கா ஒரு கோடி ரூபாய்க்கு ரெண்டு ரோடு, ஸ்கூலுக்கு டெஸ்க் பெஞ்ச் எல்லாம் செஞ்சிருக்காங்க. நம்மளுடைய நம்ம ஒரே ஒரு பஞ்சாயத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை ஒரு முப்பத்தி அஞ்சு மாசத்துல ரெண்டு வருஷத்துல நம்ம செயல்படுத்தியிருக்கோம். இந்த மாதிரி எந்த ஆட்சியும் நம்ம செஞ்சதில்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், ஒரு எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நம்ம போராடி வாங்கிட்டு வந்திருக்கோம். நூத்தி நாற்பது பள்ளிக்கூடங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அதுல நூறு பள்ளிக்கூடத்துல மட்டும் நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். அதுல வந்து அதெல்லாம் பணக்கார பிள்ளைங்க பசங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு வசதி கிடைக்கும். அந்த வாய்ப்பு வசதி நம்ம ஊர்ல நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கிடைக்கணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதா, எனக்கு குடும்பம் கிடையாது, தொழில் கிடையாது, செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. ஒத்தையால் நம்ம நகை நட்டு வாங்குறது கிடையாது, பட்டு சீலை கட்டுறது கிடையாது, செலவு இல்லை, புத்தகம் வாங்குறது மட்டும்தான் நமக்கு செலவு. அதுவும் இல்லாம அரசாங்கம் நம்ம செய்யற வேலைக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அதுவே போதும். அதுலயும் ஒரு பத்து பேருக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நான் நூறு நாள் வேலை காட்டுக்கு போறவங்க, இப்ப சந்திச்சவங்க, வயசானவங்க, ரொம்ப முடியாதவங்களுக்கு ஒரு நாலு வருஷமா உதவி பண்ணிட்டு இருக்கேன். அந்த உதவியை இன்னைக்கு Tamilnadu முதலமைச்சர் Tamilnadu ஃபுல்லா பண்றாங்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி. அதனால நீங்க ஒரே மனசா இந்த டைம் ஆட்சி மாற்றம் ஏற்படும். இல்லைன்னா நாடு வீடு மட்டும் இல்ல, நாடும் தாங்காத ஒரு சூழல் இருக்கு. தேர்தலே இன்னைக்கு நடக்குமா நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த தேர்தலை நம்ம போட போற ஓட்டு தான் இனிமே அந்த நாட்டுல தேர்தல் நடக்குமா நடக்காதாங்கிறத தீர்மானிக்கும். அதனால நீங்க கை சின்னத்துல ஓட்டு போடுங்க. நன்றி.
இரண்டு நாட்கள் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலும் சரி, கிருஷ்ணராயபுரம் ஒன்றியத்திலும் சரி, இப்போதோடு வந்து சேங்கலோட இன்று பிரச்சாரம் வந்து வேட்பாளர் பிரச்சாரம் நிறைவடைகிறது. சாயங்காலம் கருப்பழனி அதனால வந்து இந்த வாக்கு சேகரிக்கும் நிகழ்ச்சியை முன்பொரு நாளும் இன்று மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்திய ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் ரவிராஜ் அவர்களுக்கும் அக்கா சிவகாமி சுந்தரி அவர்களுக்கும்.